இலண்டன் தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கு. நேத்துங்க நான் திருவள்ளுவருடைய குடிலுக்கு போயிருந்தேங்க. திருவள்ளுவரை பார்த்து சொன்னேன், வள்ளுவரை நீங்க எழுதியிருக்கிற சில திருக்குறள்கள்லாம் இந்த காலத்துக்கு சரி வராது, செட் ஆகாது வள்ளுவரை அப்படின்னு. ஏன்டா அப்படி சொல்றேன்னு கேட்டார். பின்ன என்ன நீங்க சொல்றீங்க, உங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா பசியால வாடி போய் யாராச்சும் உங்ககிட்ட வந்தா அவனுக்கு சாப்பாடு போடு, உன்னால எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கும் போடு, அப்பதான் நீ பாடுபட்டு சம்பாரிச்ச காசெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறிய. அது எப்படி வள்ளுவரை பாதுகாப்பாக இருக்கும்? வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடை போட்டால் என் சொத்து பூரா காலியாயிடும், அப்புறம் என்ன சொத்து இருக்குது, யார் அதை பாதுகாக்கிறது, என்ன வள்ளுவரை நீங்கள் சொல்கிறது அப்படின்னு. அப்படியா சொல்லியிருக்கேன், எந்த திருக்குறளப்பா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஈகை அதிகாரத்தில் இரநூத்தி இருபத்தி ஆறாவது திருக்குறளில் நீங்கள் இப்படி தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. அப்படியா, என்ன thirukural, படி பார்ப்போம் அப்படின்னாரு. அற்றார் அடிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி அப்படின்னு எழுதியிருக்கீங்களே, அதாவது வறியவரின் பசியை தீர்க்க வேண்டும், அதுவே ஒருவன் தன்னிடம் உள்ள செல்வத்தை பாதுகாக்கும் கருவூலமாகும். இதான இந்த திருக்குறளுக்கு விளக்கம் திருவள்ளுவரே அப்படின்னு. ஓஹோ, இந்த குறளுக்கு நீ சொன்னதுதான் விளக்கமா அப்படின்னாரு. ஆமா வள்ளுவரே அப்படின்னு. உன் பேர் என்னன்னு கேட்டாரு. ஞானமுருகன்னு சொன்னேன். உனக்கு ஞான சூனியம்னு பேர் வச்சிருக்கலாம். இப்போ நீ பாடுபட்டு நிறையா பணத்தை சேர்க்கிற, சேர்த்த பணத்தை என்ன பண்ணுவ? பேங்க்கில் போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வைப்ப, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டில் போய் போடுவேன், அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுடா அப்படின்னாரு. புரியலையே வள்ளுவரை அப்படின்னு. இப்போ உங்ககிட்ட ஒருத்தன் வரான், ரொம்ப பசிக்குது, அந்த ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு கேட்குறான். நீ அவனை கூட்டிகிட்டு போய் அந்த ஹோட்டல் முதலாளிகிட்ட நூறுரூவாயை கொடுத்து அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்ற. அவன் சாப்பிட்றான், அவன் வயிறு நிறைந்து விடுகிறது. எதால் நிறையுது? உன்னுடைய செல்வத்திலே ஒரு பகுதி அவனுடைய வயிற்றிலே சேமிப்பாக, புண்ணியம் என்ற சேமிப்பாக நிறைகிறது, இன்வெஸ்ட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு நீ செய், எவ்வளவு புண்ணியம் உனக்கு சேரும். இதைத்தான் பட்டினத்தார் சொல்றாரு, ஒருவன் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுகிறான், தேடிய பணத்தோடு சொந்தம் பந்தம் சுற்றம் சூழ வாழ்ந்து வருகிறான். ஒரு நாள் காலதேவன் யமதர்மன் வருகிறான். ஏ மனிதா, நீ இந்த பூ உலகிலே வாழ்ந்தது போதும், என்னோடு வா என்று அழைக்கிறான். அவனுடைய உறவுகளால் அவனை தடுக்க முடியவில்லை. அவன் கட்டிய மனைவி வீதி வரை வந்து அழுது புலம்புகிறாள். அவனுடைய பிள்ளைங்க சுடுகாடு வரைக்கும் போய் கதறுகின்றார்கள். அதுக்கப்புறம் அவன் கூட யாரு போவா? போகும். அவன் செய்த பாவ புண்ணியங்கள் அவனோடு போகும். அவன் செய்த புண்ணியங்கள் தான் அவனை இந்த உலகிலே செல்வந்தனாக, அறம் சார்ந்த ஒரு செல்வந்தனாக வாழ வைக்கும். அவனுடைய தலைமுறையும் போற்றப்படும். இதைத்தான் பட்டினத்தார் சொல்லுகிறார். அத்தமும் வாழ்வும் மகத்து மட்டே விழி எம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்பி விம்பி இரு கைத்தலும் மேல் வைத்தலும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே. எனவே அற்றார் அழிபசி தீர்த்தல், அதாவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புகின்ற செயல். அகுதொருவன் பெற்றான் பொருள்வை புலி, அந்த செயல்தான் அவன் ஈட்டிய செல்வத்தை சேர்த்து வைக்கின்ற கருவூலமாக அமையும். முழுமையான குறள்.
அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி.
இப்ப இந்த திருக்குறளின் விளக்கம் உனக்கு புரிகிறதா என்று கேட்டார். நன்றாகவே புரிகிறது வள்ளுவரே. என்ன இருந்தாலும் நீங்க மலை, நான் மடு. இந்த திருக்குறளை நான் புரிந்து கொண்டது மட்டுமல்ல, என் வாழ்வியலில் கடைபிடிக்கப் போகிறேன் வள்ளுவரே என்றேன். valluvar காட்டுகின்ற அறம் சார்ந்த வழியிலே வாழ்ந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.